ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேடி விலாக்ஸ்லேருந்து உங்களில் ஒருவன் தான் கேட்குறேன். நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பருத்தித்துறையில் இருக்கிற ஜெட்டிக்கு போகிற ரோட்டில் நியூ மில்லத் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் நிற்கிறோம். இங்கே என்ன ஃப- சாப்பாடு ஃபேமஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சிக்கன் கொத்து நல்லா போடுவாங்க. உள்ளுக்க போய் பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், எல்லா வகையான டெவலுமே செய்து வச்சுக்காங்க. மீனோ பீஃபோ சிக்கனோ எல்லாமே சகல டெவலுமே பண்ணி வச்சுக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பம் சுட சுட பாலப்பம் வந்து சுட்டு விற்கிறாங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்துக்கு போடுற ரொட்டியோ மரக்கறி வகைகள் பட்டி வச்சுக்காங்க. நாங்கள் வந்து சிக்கன் கொத்து ஆர்டர் பண்ணாங்க. இங்கே வந்து சிக்கன் கொத்து ஃபேமஸ் வழியாக இங்கே பாருங்கள் என்ன அழகாக போடுறாங்கன்னு பாருங்க சிக்கன் கொத்து. நாங்கள் வந்து சிக்கன் கொத்து ரெண்டு பார்சல் ஆர்டர் பண்ணோம். எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு நாங்கள் வலிக்கிற போகிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.